எல்லோரும் டாஸ்மாக் வழக்கு பற்றி பேசி வந்த நிலையில் திமுகவுக்கு அடுத்த இடியை இறக்க உள்ளது அமலாக்கத்துறை. மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை Quarry விபத்தும் பட்டாசு ஆலை விபத்தும் நடப்பது தமிழகத்தில் தொடர்கதையாகிவிட்டது. சமீபத்தில் கூட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள ஒரு தனியார் கல்குவாரியில் ஏற்பட்ட விபத்தில் ஆறு தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். அசம்பாவிதம் ஏற்பட்டவுடன் நிவாரண நிதி என்கின்ற பெயரில் ஊர்வாயை அடைப்பதில் வேகம் காட்டும் அரசாங்கம் இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பதில் முனைப்பு காட்டுவதே இல்லை. இந்த சூழலில்தான் சமீபத்தில் வெளியான சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒரு தீர்ப்பு அரசுக்கு சம்மட்டை அடி கொடுத்திருக்கிறது. எல்லாம் டிஜிட்டல் மயமான பிறகும் கூட இன்று வரையிலும் எந்த குவாரியிலும் கணினி வழியாக கேட் பாஸ் கொடுக்கப்படுவது இல்லை. மோசடிக்கு தோதான காகித சீட்டையே வழங்கி வருகிறார்கள். கற்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தொடங்கி பலவும் சட்டவிரோதமாகவே இயங்குகின்றன. ஆண்டுக்கு நான்காயிரம் கோடி அளவுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள குவாரிகளில் சட்டவிரோத கனிம கொள்ளை நடக்கிறது. அரசுக்கு வரவேண்டிய ராயல்டி தொகையும் அபராத தொகையும் வசூலிக்கப்படாமலேயே போகின்றன. கோடி கோடியாக வருவாய் இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பணமெல்லாம் யார் பாக்கெட்டுக்கு போகிறது, எந்தெந்த அதிகாரிகள் பலனடைகிறார்கள் என்பதையெல்லாம் அரசு உரிய முறையில் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இயல்பாக விதிக்கப்பட வேண்டிய அபராத தொகைக்கும் குறைவாக அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதும் அந்த அபராதத்தையும் தவணையில் கட்டலாம் என்று சொல்லியிருப்பதும் யாருக்காக, எதற்காக என சமூக ஆர்வலர்கள் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். வெளிப்படையாகவே இந்த விவகாரத்தில் பல்லாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் ஊழல் கரை உரண்டு ஓடியிருப்பது தெரிய வருகிறது. அந்த சமயத்தில் ஆணையராக இருந்தவர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தனியார் பட்டா நிலங்களில் இயங்கும் குவாரிகளின் குத்தகை காலத்தை அதிகபட்சமாக முப்பது ஆண்டுகள் வரையிலும் நீடித்திருக்கிறது அரசு. ஒரு ஆண்டு முதல் அதிகபட்சம் மூன்று ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுத்தால்தான் அந்த குறிப்பிட்ட இடைவெளியில் ஆய்வு செய்து மீண்டும் அனுமதி கொடுப்பதா அல்லது சட்டவிரோதமாக குவாரிகள் செயல்பட்டிருந்தால் தடை செய்வதா என்பதை கண்காணிக்க முடியும். இப்படி முப்பது ஆண்டுகள் வரை காலவரம்பை கூட்டியிருப்பது சட்டவிரோத கனிம கொள்ளையை அதிகரிக்கத்தான் வழி செய்து வருகிறது. ஆண்டுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்படும் அளவுக்கு கனிம வள கொள்ளை நடப்பதாக சொல்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். லட்சக்கணக்கான கனமீட்டர்கள் வெட்டி கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தாயின் மார்பை பிளந்து ரத்தத்தை குடிப்பதை போல கனிம கொள்ளையர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தடுக்க தவறியிருக்கிறது கனிம வளத்துறை என வெடித்து சீறியிருக்கிறார் நீதிபதி பரத சக்கரவர்த்தி. பொறுப்பிலிருந்து தவறிய அதிகாரிகள் கனிம வள கொள்ளையில் ஈடுபட்ட Quarry அதிபர்களுக்கு சார்பாக சட்டத்தின் சில சாதகங்களை பயன்படுத்தி துணை போகிறார்கள். தங்களையும் அந்த சட்டத்தின் ஷரத்துகளை சொல்லி நியாயப்படுத்திக் கொள்ள பார்க்கிறார்கள். இந்த மண்ணின் வளமும் மக்கள் நலனுக்கு பயன்பட வேண்டிய வரிப்பணமும் கோடி கோடியாக கொள்ளை போய்க் கொண்டிருக்கின்றன. இதை கண்டும் காணாமலும் இருந்தால் கனிம வள கொள்ளையர்களை அரசே பாதுகாக்கிறதோ என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. மேலும் கனிம வள கொள்ளையர்களை எதிர்த்து கேட்டவர்கள், வழக்கு பதிந்தவர்கள் அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை தனது வேலையை காட்ட தொடங்கியுள்ளது.
கோபாலபுரத்திற்கும் இதற்கும் உள்ள சம்பந்தத்தை தோண்டி எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.